Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதியாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உபா உபாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். The book of Deuteronomy chapter five verse thirty-three. நீங்கள் சுதந்திரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்து இருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகளில் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம கொடுத்த இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம தேவனுடைய கர்த்தர் நமக்கு விதித்த வழிகளில் நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செய்யலாம்? பிழைப்போம். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் பிழைத்து சுகித்து சுகமாயிருப்போம். சுகித்து வாழ்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றிலையும் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை. ஆமென். எத்தனை பேருக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்? நான் சுகித்து வாழணும், நான் சுகமா வாழணும், எல்லாம் எனக்கு நல்லா நடக்கணும், எல்லாம் நல்லா நடக்கணும்னு நினைக்கிறோமா? எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம்ல. நம்ம எல்லாம் நல்லா நடக்கணும், நான் கைட்டு செய்கிற காரியெல்லாம் வாய்க்கணும், நான் எங்கே போனாலும் வெற்றி எனக்கு உண்டாகணும், நான் என்ன செய்தாலும் எல்லாமே ஆசீர்வாதமாக முடியணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதான் சுகித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதை கர்த்தர் கொடுக்கிறார். நீடித்து இருக்கும்படி, நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடித்து இருக்கணும்னு நம்ம எல்லாம் விரும்புகிறோம் இல்லையா? அது தேவனுடைய ஆசீர்வாதம். நூறு வயசு, நூத்தி ரெண்டு வயசு, நூற்றி மூணு, நூத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி அநேகர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீடித்து ஆண்டவர் நீடித்த ஆயுசு நாட்களை கர்த்தர் கொடுக்கிறார். நான் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுக்கிறார். நீடித்திருக்கும்படி நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வழியில நம்ம நடக்கணும். ஒரு வழியில நடக்கிற ஆண்டவரே, இந்த பர்டிகுலர் காரியத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன், ஆனா இது என்னால கீழ்ப்படிய முடியாது, அப்படி கிடையாது. கர்த்தர் சொல்ற எல்லாவற்றுக்கும் நான் என்ன செய்யணும்? கீழ்ப்படிந்து நான் வாழும்போது ஆண்டவர் என்னை பிழைக்க பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சுகிக்க பண்ணுகிறார், தேசத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். நான் நீடித்திருக்கும்படி என் ஆயுசு நாட்களை பூரண படுத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த அடுக்கிற ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளோ ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்து கொள்ளணும்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கற்பிக்கிற, நான் உனக்கு காட்டுற, நான் உனக்கு விதித்திருக்கிற வழிகளை நீ கை கொள்ளணும், நீ அதுல நடக்கணும். ஆமேன். அது சுலபமே, ரொம்ப சுலபம். ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது சுலபமா இல்லையா? நம்மளை ஆண்டவர் ஏதாவது பணத்தை கொண்டு வர சொல்றாரா, இல்லைன்னா நம்மளை கஷ்டப்படுத்த சொல்றாரா? ஒண்ணுமே இல்லை. ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு நம்ம கீழ்ப்படிவது அவ்வளவுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு பெற்றோர் பிள்ளைங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்? மம்மி சொல்றத நீ கேளு அப்படின்னு சொல்றோம். டீச்சர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க? நாங்க டீச் பண்றதை லிசன் பண்ணுங்க, சொல்றத கேளுங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். அந்த பிள்ளைங்க அதை ஒழுங்கா அந்த பாடத்தை லிசன் பண்ணி கவனமா படித்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க நூறு மதிப்பெண்களை பெற்று அவர்கள் மேல் படிப்புக்கு போய்விடுகிறார்கள். நல்ல அம்மா அப்பாக்கு கீழ்ப்படிந்து இருக்கிற பிள்ளைகள் அம்மா அப்பாவனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். அதே மாதிரிதான் நம்மளும் தேவனுடைய வழிகளில நடக்கும்போது கர்த்தர் நம்மளை நிச்சயமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், ஆமேன். Praise the Lord. இதுக்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள், வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக. நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மளுக்குன்னு ஒரு பாதை வச்சிருப்பாரு. நம்ம வலதுபுறம் பார்ப்போம், இடதுபுறம் பார்ப்போம், அவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியிலையே, அவங்கெல்லாம் ஒன்றும் பொய் சொல்லி தானே வாழ்றாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் லஞ்சம் வாங்கிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மற்ற காசெல்லாம் எடுத்துக்கிறாங்க, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அதான் ஆண்டவர் சொல்றார், நீ வலதுபுறமோ இடதுபுறமோ நீ சாயாத, நீ டிஸ்ட்ராக்ட் ஆயிராத, உனக்குன்னு நியமித்திருக்கிற தேவனுடைய வழியில நீ நட. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வழிகள் சில நேரங்களிலே அது கஷ்டமான வழியா இருக்கலாம், அது இடுக்கமான வாசலாகத்தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் நம்ம கூட வருகிறார். இப்ப ஆண்டவருடைய வழியில நான் நடக்கும்போது ஒரு சில காரியத்தை நான் செய்யக்கூடாது. மற்றவங்க செய்கிறது அவங்களுக்கு ஈஸியா இருக்கலாம், ஆனா நான் அதை செய்யக்கூடாது. மற்றவங்க பேசுற விதமா நான் பேசக்கூடாது. மற்றவங்க போடுகிற விதமாய் ஆடைகளை நான் போட முடியாது. மற்றவங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு எல்லாம் இருக்கலாம், ஆனா எனக்கு அனுபவிக்க அதிகாரம் உண்டும் இருந்தும் அது எனக்கு தகுதியா இருக்காது. அப்ப ஆண்டவர் எனக்கு அதை கண் காண்பித்து கொடுக்கும்போது உடனே நான் என்ன செய்துறேன், என்னை சீர்படுத்தி கொள்ளுகிறேன், என்னை திருத்தி கொள்ளுகிறேன். எந்தெந்த காரியத்தெல்லாம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல திருத்தணுமோ, ஆண்டவர் எனக்கு பேச பேச நான் ஒப்பு கொடுக்கும் போது, நான் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்டெப் ஃபார்வர்ட்ல கொண்டு போறாங்க. ஆசீர்வாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட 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 நம்மளை கொண்டு போறாங்க. நம்முடைய வியாதிகள் நீங்கும், பலவீனங்கள் மாறும். நம்ம வந்து யூஸ்லெஸ்ஸா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம இருந்த வாழ்க்கையெல்லாம் மாறி இப்போ சுகித்திருக்கிற அனுபவத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வருகிறார். ஆமென்.
அநேக வியாதிகள் சின்ன வயசுலயே வந்து கஷ்டப்படுத்துகிற சூழ்நிலையெல்லாம் மாறி அல்ல நீடித்த ஆயுசு நாட்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென். கஷ்டப்பட்டு ஒரு தேசத்தை சுதந்திரிக்கிறது இல்லாம தேவன் அதை லகுவாக்கி எல்லா பாதைகளையும் நமக்கு லகுவாக்கி கர்த்தர் கொடுக்கிறார். எப்போ இதெல்லாம் நடக்கும்? நான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொல்ற கற்பனைக்கு நான் கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொல்றார், நீ அவங்கள மன்னிச்சிடணும், அவங்க மேல நீ இன்னும் கசப்பா இருக்கிற, மன்னிச்சிரு அப்படின்னு ஆண்டவர் பேசுறாரு, ஆவியானவர் பேசுறாரு. பே அது கேட்டும் கேட்கலாதவங்க மாதிரி சில நேரத்துல நம்ம நடக்கிறோம். அதனால சில ஆசீர்வாதம் தடைப்படுகிறது. அப்ப நான் உடனே ஆண்டவரே நான் மன்னிச்சிடுறேன், ஆண்டவரே இருதயத்திலேருந்து நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு நம்ம இருதயத்திலிருந்து ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க நீங்க விரும்புகிறதுக்கும் அதிகமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென். சில வியாதிகள் நம்ம நம்மளுடைய சரீரத்துல வரும்போது நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஆண்டவரே என்ன தப்பு பண்ண, நான் என்ன காரியத்துல இன்னும் நான் மாறாம இருக்கிறேன், எதுல நான் இன்னும் உங்களை மீறி நடக்கிறேன். அப்ப ஆவியானவர் நம்மளுக்கு உணர்த்துவார். அந்த காரியத்தை ஆண்டவர் உணர்த்தும் போது, அப்பா நான் என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்துடுறோம், மனம் பொருந்தி விடுகிறோம். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். வேற என்ன ஆண்டவர் விரும்புறாரு? நம்ம ஆத்மா செழிப்பா இருக்கணும், ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்கணும். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தான் அப்பா அம்மாக்கு பிரியம்ல. அதே மாதிரி தானே தேவனுக்கும். கர்த்தருக்கு என்ன தெரியுமா ரொம்ப பிரியம்? நம்மளெல்லாம் ஆசீர்வதிக்கிறது, நமக்கு நீடிச ஆயுசு நாட்களை கொடுக்கிறது, நம்மளை சுகமா நம்ம சந்தோஷமா இருக்கிறது, நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். நம்ம பெற்றோர் நாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. பிள்ளைங்க அழுதுட்டே இருந்தாங்கன்னா பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? ஐயோ என் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தனே, அவ இப்படி கண்ணீரோடு இருக்கிறாளே, கஷ்டத்துல இருக்கிறாளே, இவ்வளோ வேதனையில இருக்கிறாளே அப்படின்றது அம்மா அப்பாக்கு அது மனத்துக்கு வேறு வேதனை. ஆனா பிள்ளைங்க ஹாப்பியா இருக்கிறத பார்க்கும்போது பெற்றோருக்கு சந்தோஷம். பெற்றோர் பிள்ளைகளுக்கே இப்படி வருவனா, அவளை படைத்த தேவன். ஆமென். நம்ம வேதனையோடு இருக்கிறத பார்த்து அவர் வேதனைப்பட மாட்டாரா? நம்ம சந்தோஷமா இருக்கிறத ஆண்டவர் விரும்புறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதாம்மா என் மா என்னுடைய விருப்பம். ஆனா நீ சொல்றத கேளு, நான் உனக்கு சொல்ற பாதையில நீ நட. ரொம்ப சிம்பிளா ஆண்டவர் சொல்றார். இந்த வேதத்துல ஆண்டவர் அநேக கற்பனைகளை எழுதி வச்சிருக்கிறாரு. உனக்கு தேவையில்லாத பணம் உனக்கிட்ட இருக்க வேண்டாம், கொடுத்துரு. அந்த பணம் வேண்டாம், அது சாபம். அப்ப அதை என்ன செய்துறேன், நான் கொடுத்துட்றேன். எனக்கு சுயநலம் வேண்டாம். எல்லாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படியாக நம்ம ஆண்டவருக்கு மட்டும் கீழ்ப்படிந்து நம்ம இருந்தோம்னா நம்ம சுகமான ஒரு ஜீவியத்தை நம்மளால வாழ முடியும். அதைத்தான் இந்த இடத்துல வாசிக்கிறோம். உபாகமம் ஐந்து முப்பத்தி மூன்று, நீங்கள் சுதந்திரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்து இருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?